வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து சித்தம் தொட்ட சித்தர்கள் அப்படிங்கிற வரிசையில் பட்டினத்தடிகளை பற்றி சிறிது நேரம் பேசுவோம். இந்த பட்டினத்தடிகள், பட்டினத்தார் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருப்போம். கையில் கரும்போட கோவணத்தோட ஒருத்தர் நிற்பார், அவரை தான் பட்டினத்தடிகள்னு சொல்லுவாங்க. இவர் வந்து நம்ம பூம்புகாரில், தஞ்சாவூர் மாவட்டம் பூம்புகாரில் ஒரு பிரபலமான ஒரு வணிகர் குலத்தில் பிறந்தவர். வணிகர் குலத்தில் பிறந்தவர்னால் பெரிய பணக்காரர். அவர் வந்து சிவநேசருங்கிறவருக்கும் ஞான கலாம்பிகை அப்படிங்கிறவங்களுக்கும் பிள்ளையாக, ஒரே மகனாக அவர் பிறந்தார். அவங்க அப்பா ஏற்கனவே ஒரு பெரிய செல்வந்தர், ரொம்ப வசதியான ஃபேமிலி, ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீட்டில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது இவரோட படிப்பு முடிஞ்சு இவர் வந்து ஒரு திரும்ப தொழிலுக்கே வந்துட்டார். இவர் அப்பாவோட தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடல் கடந்தெல்லாம் கப்பலில் அவங்களுக்கு வியாபாரம் இருக்குது. ரத்தனங்கள், முத்து, மரகதம் இப்படி இது எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்பாங்க. இந்த மாதிரியான ஒரு இது கடல் கடந்த நாடுகள்லேயும் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. அவ்வளோ பெரிய பணக்கார ஃபேமிலி, பணக்கார குடும்பம். இதில் வந்து சிவ இவருக்கு வந்து இவரோட பெயர் வந்து வெண்காடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து அந்த ப அந்த பட்டணத்தில் பூம்புகாரத்தில் வந்து அவர் வந்து ஒரு பெரிய குடும்பத்து பிள்ளை அப்படிங்கிறதுனால இவரை பட்டினத்து பிள்ளை அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. பட்டணத்து பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. வெண்காடருங்கிறது அவங்க அப்பா வச்ச பெயர். இப்போ ஒரு தகுந்த வயது வரும்போது இவரை வந்து சிவகலை அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடம்பரமாகவும் ரொம்ப அன்போடும் பண்போடும் அவங்க வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்போவுமே வாழ்க்கை ஒன்று போல் போகாதில்ல, ஏற்றமும் இறக்கமும் சேர்ந்தது தானே வாழ்க்கை. அப்போது ஒரு குறி கொஞ்ச நாளில் அவங்க அப்பா, பட்டினத்தாரோட அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. திடீர்னு இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே இவருக்கு பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் செஞ்சு ரொம்ப மனம் நொந்து இருக்கார் அவர். இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மனசில் நிலைமையில் இருக்கும்போது அவருடைய மனைவியோட அப்பா அம்மாவும் அடுத்தடுத்தால இறந்து போயிடுவாங்க.
இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இவர் ரொம்ப மனசு வெறுத்து ஒரு விரக்தி மனப்பான்மையில் அவர் இருக்கார். எதையுமே அவரால் ஏற்றுக்கிட முடியலை. இது என்ன உலகம், என்ன வாழ்க்கை, இவ்வளவு செல்வம் இருந்து என்ன செய்ய, இதுக்கெல்லாம் மேலே அப்பாற்பட்டது ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுது. இப்படியே தூங்காமல் சாப்பிடாம வியாபாரத்தை கவனிக்காமல் அவர் அப்படியே ஒரு அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கார். அப்போது பட்டினத்தாரோட அம்மா வந்து அவரை பார்த்து, மகனே, உன் மனசு எனக்கு புரியுது, உனக்கு அடுத்தடுத்தால உள்ள சாவுகளை, ஏன்னா நீ வாழ்க்கையில் எதையுமே துன்பத்தையே நீ பார்த்ததில்லை, இது அடுத்தடுத்தால உனக்கு ஏற்பட்டோன்னா உன்னால் தாங்க முடியலை. ஆனால் இதுதான் வாழ்க்கை, இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வாழணும். நீ வந்து நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நீ அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக போக முடியாது. ஆனால் நீ என்ன செய்யி, உன்னோட கடமை வியாபாரம் பண்ணுறது, அதை நீ பண்ணு, பண்ணிக்கிட்டே தான தர்மங்கள் செய்யி, வர்ற அடியார்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை கொடு, அன்னதானம் பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா வந்து அவருக்கு ஒரு வழி காட்டுதாங்க. உடனே இவரும் அதை சரின்னு ஏற்றுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வீட்டில் சாப்பாடு நடக்கும். யார் வந்தாலும், வியாபாரம் பண்ண வந்தாலும் சரி, வேறு எந்த காரணத்துக்காக வந்தாலும் சரி, முதல்ல சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு தான் அவர்கிட்ட பேசணும். அந்த மாதிரியான ஒரு நிலை. மற்றபடி தேவையானவங்களுக்கு தேவையானதை அவங்க அவர் கொடுத்துட்ருக்காரு. அது போக தொழிலையும் ரொம்ப மும்முரமாக அவர் நடந்துகிட்ருக்காரு. தொழில் விருத்தியாகிக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் அந்த ஊர்லேயே ஒரு இடத்துல சிவசருமர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு ஒரு முதியவர், ஒரு சிவனடியார் வந்து, இந்த ஒரு பையன் இருக்கான் என்னோட என்கிட்ட, மருதவாணன்னு பேர், அவனை கொண்டு போய் இந்த வெண்கடத்தை கொண்டு சேர்த்துரு, அவர் உனக்கு தகுந்த பொருள் கொடுப்பாரு, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். உடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு இவரை பார்க்க வரார், பட்டினத்தாரை பார்க்க வரார். வந்து அவரோட வியாபார ஸ்தலத்தில் பார்க்காரு. பார்த்த உடனே பட்டினத்தாரும் சரின்னு சொல்லிட்டு, ஓ இந்த இளைஞனை அந்த பையனை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, உடனே ரொம்ப ஞான ஒளி பெற்றிருக்கானே இவன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த பையனை உங்கள்கிட்ட ஒப்படைக்க சொன்னாங்கன்னு உடனே சரின்னு அந்த பையனை ஏற்றுக்கிட்டு இவருக்கு வேண்டிய பொன் பொருள்லாம் கொடுத்து சிவசருமரை அனுப்பியிருந்தார். இந்த பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இப்போ அவரோட மனைவி வசத்தில் ஒப்படைச்சி, இவன் இனிமேல் நம்ம பிள்ளை, நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்க வீட்லேயே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாகியும் குழந்தை இல்லை. அப்போ ஒரு குழந்தைன்னு வந்த உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப அன்பாக அவரை கவனிச்சுக்கிட்டாங்க. அவரை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. அவர் கல்வி வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவர் எல்லாமே படிச்சிருக்காரு, ரொம்ப இதாக இருக்கார். இப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு வியாபாரி ஒருத்தர் பெரிய முத்து ஒன்றை கொண்டு வரார். நல் முத்து அப்படின்னு சொல்லி வியாபாரத்துக்காக வந்து பட்டினத்தாரை பார்க்காரு.
பட்டினத்தார் வாங்கி பார்த்துட்டு நல்ல முத்து தான் அப்படின்னு அவர் பார்த்துட்டு இருக்கையில் மருதவாணன் வந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. அவர் பார்த்த உடனே, அப்பா இது வந்து தோஷம் உள்ள முத்து, இதை வாங்கக்கூடாது, எனக்கு ரத்தனங்களை பற்றி தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். உனக்கு தெரியுமாப்பா, என்ன நீ சொல்லுற அப்படின்னு உடனே, ஆமாம் நான் வந்து இதை நிரூபித்து காட்டுறேன், நீங்கள் வந்து இது ம முத்துக்குள்ள விலையை கொடுத்து வாங்கிருங்க, நான் நிரூபிக்கிறேங்கிறாரு. உடனே இவரும் சரின்னு சொல்லிடுறாரு. உடனே முத்தை உடச்சி காட்டுவார். அந்த முத்துக்குள்ளே வந்து நீர் கொடுத்துருக்கும். முத்துக்குள்ளே நீர் இருந்தால் அது தோசை முத்து. அதை இவர் முதல் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிருந்தார். உடனே இதை கண்டுபிடிச்ச உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது பட்டினத்தாருக்கு. உடனே சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதில் படிப்பு எனக்கு படித்தது போதும், நான் வியாபாரத்துக்கு வரேன்னு உடனே வியாபாரத்தை முழுமையாக மகன்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆனால் அவரும் இருந்து பார்க்காரு. என்ன என்ன குறையாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்குது. மருதவாணரும் சொல்லுறாரு, அப்பா இனிமேல் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிடுங்க, நான் வியாபாரத்தை பார்த்துக்கிடுதேன் பார்த்துக்கிடுதேன்னு சொன்னாலும் இவரோட மனம் அங்கே எங்கே போக மாட்டேங்குது, அந்த பணத்தின் பாலேயே போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் மருதவாணர் வந்து கப்பல் மூலமாக நான் போய் வியாபாரம் பண்ணிட்டு வரேன்னு கப்பலில் போகிறார். போயிட்டு ரெண்டு மூணு தடவை நிறைய பணம் கொண்டு வர்றார். அடுத்த தடவை வரும்போது நிறைய எருவும், இந்த சாணி தட்டி விற்பாங்கல்ல அந்த எரு, அதுவும் அவலும் மட்டும் கொண்டு வர்றார். இப்போ அந்த வியாபாரிகள் வார வழியிலே வியாபாரிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும் போது இந்த எருவை வந்து நீ உனக்கு உனக்கு தாரேன், அடுப்பெரிக்க கூட ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படும் போது எருவை நான் கொடுக்கேன், நீ எனக்கு ஒன்றுக்கு நாளாக நீ ஊருக்கு போய் தரணுங்கிற மாதிரி மருதவாணர் பேசியிருப்பார். சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொடுத்துருப்பார். இங்கே வந்தோடனே நான் இதெல்லாம் எழுதி வாங்கியிருக்கேன் வச்சுருக்கேன்னு உடனே இவர் பட்டினத்தாருக்கு பயங்கர கோபமாயிடும். உன்னை என்னன்னு கேட்கும்போது உன்னை மருதவாணர் தனியாக அப்பா கூட்டிகிட்டு போய் அந்த எருவை பிச்சு காட்டுவார். உள்ள ரத்தனம் இருக்கும். இந்த அவல் இதை அப்படி பிரிப்பார், அதுக்குள்ளே தங்கத்தூள் இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே இவருக்கு ஒரே சந்தோஷமாயிரும். மகன் இவ்வளோ தூரம் கெட்டிக்காரத்தனமாக பண்ணியிருக்கானேன்னு நினைக்கும்போது இவர் ஒரு எருவை எடுத்து தாம் பிப்பார், அது வெறும் சாணி மட்டும் இருக்கும். அவலை எடுப்பார், அதுலேயும் தூள் இல்லை, தங்கத்தூள் இல்லை. கோபம் வந்து மருதவாணரை சத்தம் போட்டு அவரை ஒரு அறையில் போட்டு அடைச்சி வச்சுருவார். இவனுக்கு இன்றைக்கி ராத்திரி சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டுருவார். அடைச்சிட்டு இவர் வந்து வியாபார ஸ்தலத்துக்கு போயிட்டு திரும்ப வந்து ராத்திரி படுத்திருக்கும் போதே ஏதோ ஒரு கனவு கண்டு முழிக்கார். அப்போது மனைவிட்டு சொல்கிறாரு, மருதவாணனை பார்த்தியா, சாப்பாடு கொடுத்தியா அப்படின்னு. உடனே நீங்கள் தான் இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து மகனை பார்க்க அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்தா ஒரே கைலா கைலாசத்தில் உள்ள காட்சி மாதிரி தெரியுது. ஒரே வெளிச்சம், ஜோதி வெளிச்சம், நந்தி தேவர்கள் எல்லாரும் அங்கே இருக்காங்க. சிவபெருமான் வந்து மருதவாணர் வந்து சிவனாக காட்சி அளிக்காரு. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த அம்மா அந்த வெளிச்சத்திலேயே மயங்கி விழுந்துருந்தாங்க. இவர் பார்த்துட்டு இவருக்கும் கண் கொள்ளாமல் அப்படியே மயங்கி விழுந்துருந்தார். அப்புறம் காலையில் எழும்பி உள்ளே போய் பார்க்காங்க, மருதவாணர் மட்டும் படுத்து தூங்கிட்டு இருக்கார். உடனே பட்டினத்தார் போய் மருதவாணரை மெதுவாக எழுப்புவார். எழுப்பி என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு விவரம் தெரியாமல் நடந்துக்கிட்டேன் அப்படின்னோடனே, இது உனக்கும் எனக்குமே இருக்கட்டும், வெளியில் யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு மருதவாணர் சொல்லுவார். சரி அப்படின்னு சொல்லும்போது நீ வெளியே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். சொன்ன உடனே இவரும் பட்டினத்தாரும் பதில் சொல்லாமல் வெளியே வந்துடுவார். வந்து அவர் வியாபார இடத்துக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவார். வந்து மருதவாணன் எங்கே அப்படின்னு பார்த்தா காணோம். ஒரு மனைவிட்ட போய் கேட்கும்போது, ஏதோ எங்கேயோ வெளியே போச்சுட்டீங்களா, எங்கேயோ வெளியே போயிட்டான், ஒரு பெட்டி மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னோடனே பெட்டியை திறந்து பார்த்தா ஒரு ஊசி, அதுக்கு வந்து அந்த ஓட்டை இல்லை, அதை வச்சு ஒரு நஞ்ச நூலையும் வச்சு காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு ஒரு பாட்டை, ஒரு வாசகத்தை எழுதி அதில் வச்சு அந்த பெட்டியில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. உடனே பட்டினத்தாருக்கு பொட்டில் அடித்த மாதிரி, ஊசி கூட நமக்கு வராது, ஒரு காது இல்லாத ஊசி கூட வராது, அப்போ நம்ம இவ்வளவு பொண்ணையும் பொருளையும் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? அப்போது அவர் நம்மகிட்ட என்ன சொன்னார் மருதவாணர், வெளியில் இருன்னார். வெளியில் இருந்தால் என்ன அர்த்தம்? நம்ம இதை விட்டு வெளியில் போனோம்னு அர்த்தம். அது தெரியாமல் நம்ம ரூமை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்ட்டு உடனடியாக எல்லாத்தையும் திறந்துட்டு ஒரு கோமணத்தை கட்டிட்டு வெளியே போயிடுவார். உடனே அவங்க அம்மா வந்து அழுவாங்க. அவங்க அம்மா அழுதோடனே சொ அவங்க அம்மா சொல்லுவாங்க, என்னையை விட்டுட்டு போகிறையே, எனக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்டோடனே, உனக்குள்ள கடமையை நான் செஞ்சுட்டு தான் நான் ஊரை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறார். மனைவி தொடர்ந்து போகிறவளை, நீ வீட்டில் இருந்து வாரவங்களுக்கு அன்னதானம் அந்த அவங்களுக்குள்ள உதவிகள் எல்லாம் நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுவார். போனால் மக்கள் எல்லாம் பின்னாடி தொடர்ந்து போகிறாங்க. ஆனால் இதுக்கிடையில் என்ன நடக்கும்னா, இதுக்கு முன்னால் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஒரு அரசன் வந்து, அந்த நாட்டு அரசன் வந்து போகும்போது இந்த மாளிகையை பார்த்துட்டு, இவ்வளவு வசதியான ஆளா, நம்ம வந்து இதை பற்றி கணக்கெடுக்கணும் அப்படின்னு அவன் சொல்லி அந்த அந்த அரண்மனைக்கு வந்து அவரோட பட்டினத்தாரோட வீட்டுக்கு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்து இவரோட செல்வ செழிப்பு, இவர் கொடுத்த பரிசான ரத்தனங்கள்லாம் கொண்டு அரசர்கிட்ட காட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் இவர் சாமியார் ஆகிட்டான்னு வந்தோடனே அரசருக்கு ஆச்சரியமாயிடும், என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு போவார் பார்க்க. அப்போது இவரோட மேனேஜர், பட்டினத்தாரோட மேனேஜரை பார்த்து, ஐயா நான் என்ன செய்யணும் அப்படிம்பார். உன் விருப்பம் போல செய், ஆனால் அதே சமயத்தில் நம்ம செல்வத்தெல்லாம் எல்லாத்துக்கும் வாரி வழங்கிருன்னு சொல்லிட்டு இவர் போயிடுவார். போய் சுடுகாட்டில் போய் சாம்பல் மேடையில் உட்காந்துருப்பார். அப்போ அரசர் தொடர்ந்து வந்தவர் வந்து பட்டினத்தாரை பார்த்து, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இதில் என்ன கிடைக்கி, இவ்வளோ பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கையை விட்டுட்டு எதுக்கு நீங்கள் இப்படி சாமியார் ஆகணும்னு அவர் கேட்பார். என்ன காரணம் அப்படிம்பார். உடனே இவர் சிம்பிளாக ஒரு வார்த்தை, நீ நிற்க நான் அமர அப்படிம்பார்.
சாதாரண ஆளாக இருந்தால் என்ன இருக்கும்? சாதாரண சிட்டிசன்னா இவர் வந்து வணிகராக இருந்திருந்தாருன்னா அரசன் வந்தோடனே இவர் எழுப்பி நின்று அவரை கும்பிட்டுருக்கணும். ஆனால் பட்டினத்தார் வந்து உட்கார்ந்துருக்காரு. அரசன் நின்றுக்கிட்டு கேட்காரு என்ன காரணம்னு. அப்போது நீ நிற்க நான் அமர அப்படிம்பார். ஒன்று அரசன் ஒன்றுமே சொல்லாமல் கும்பிட்டுட்டு வெளியே வந்துடுவார். வெளியே வந்து அந்த இவருடைய மேனேஜர் வந்து பணத்தெல்லாம் வாரி இறைச்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே யார் வீட்டு காசை யார் கொண்டு கொடுக்குதுன்னு சொல்லி சத்தம் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் விட்டுருவாங்க. இப்போ பட்டினத்தார் வந்து இங்கே இருந்துகிட்ருக்காரு. இங்கே இருந்துகிட்ருக்கனால அவங்க அம்மா திடீர்னு இறந்து போகிறாங்க, பட்டினத்தாரோட அம்மா. இது தெரிஞ்சோடனே இவர் வந்து அம்மாவை சுடுகாட்டுக்கு போகிறாரு அம்மாவை பார்க்க. அங்கே அவங்க அந்த இதெல்லாம் எரிக்கிறதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க அந்த விறகுல எங்கள் அம்மாவை படுக்க வைக்க மாட்டேன், எங்கள் அம்மா வந்து அவ்வளவு மென்மையான உடம்புடையவ, கரடு முரடான விறகுல என் எங்கள் அம்மாவை படுக்க வைக்க மாட்டேன்னு சொல்லி வாழை மரத்தை வெட்டி அந்த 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 குளிர்ச்சியான அந்த மரத்தில், வாழை மரம் வெட்டினா உள்ளே பூரா தண்ணியாக இருக்கும், அதுக்குள்ளே அந்த அம்மாவை படுக்க வச்சு இவர் ஒரு பாட்டு பாடுவார். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, நானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே அப்படிம்பார். அதாவது முதல்ல வந்து சிவபெருமான் வந்து முப்புறத்தையும் எரிச்சார், பின்னால் அனுமார் வந்து இலங்கையை எரிச்சார், அன்னை வந்து நம்ம அடி வயிற்றுல இப்படி இறந்து அவங்க தீ இட்டுட்டாங்க, நான் இடுற தீயில அன்னை மூழ்கட்டும் அப்படின்னு இவர் பாடுவார். பாடின உடனே அந்த வாழை மரம் அப்படியே தீ பிடிச்சி எரியும். எரிஞ்சு அவங்க அம்மா வந்து எரிஞ்சிருவாங்க, நீராயிருவாங்க. அவங்களுக்குள்ள கடமைகளை செஞ்சுட்டு இவர் வந்து ஊரை விட்டு போயிடுவார். இதுக்கிடையில் இவர் இந்த ஊரில் நடமாடிட்டு இருக்கையிலேயே இவருக்கு இவ்வளவு பெரிய வசதியானவர், இவர் வந்து சாப்பிட்றது வந்து பிச்சை எடுப்பார். பசிச்ச உடனே கையை ஏந்திக்கிட்டு யார் வீட்டு வாசல்லையாவது நிற்பார். அவர் பசிச்சா உடனே கையை தான் தட்டுவார். தட்டிட்டு கையை நீட்டுவார். சாப்பாடு கொடுத்த உடனே வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவார். இது அங்கே உள்ள சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப எளப்பமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. அப்போது பட்டினத்தாரோட தங்கச்சி முறையில் உள்ள அம்மா வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிச்சை எடுத்து போவார். ஒரு அப்பத்தில் விஷத்தை கலந்து பட்டினத்தாருக்கு கொடுத்துருவாங்க. பட்டினத்தார் அதை வாங்கினோடனே அவருக்கு தெரிஞ்சிடும் இதில் விஷம் இருக்குன்னு. உடனே அந்த அந்த அப்பத்தை எடுத்து அந்த வீட்டோட ஓட்டில் சொருகுவார். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு சொல்லிடுவார். சொன்ன உடனே சொல்லிட்டு இவர் நகர்வார். அந்த இடம் பூரா தீப்பிடிச்சி எரிஞ்சிடும். இன்னைய வரைக்கும் பூம்புகார் வந்து ஒரு தனி ஒரு பட்டிக்காடு மாதிரி இருக்கிற காரணம் வந்து இவரோட இதில் தான் அவ்வளவும் எரிஞ்சு சின்ன சிற்றூராக போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவர் ஊர் ஊராக போகிறார், ஒவ்வொரு இடமா போகிறாரு. போயிருக்கும்போது இவர் வந்து ஒரு நாட்டில் வந்து உஜ்ஜயினின்னு ஒரு நாடு, அதோட அரசர் பத்திரகிரியார்.
அப்போ அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி பிள்ளையாருக்கு பின்னாடி உட்காந்து இவர் தியானத்தில் ஆழ்ந்துருந்தார். அப்போ திருடர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு வரும்போது பிள்ளையார்கிட்ட வந்து உனக்கு ஏதாவது உனக்கு பரிசு தரேன், என்னை ஆபத்துலேருந்து காப்பாற்றிடுன்னு கும்பிட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவன் வந்து பிள்ளையாருக்கு மேலே ஒரு முத்து மாலையை தூக்கி வீசிட்டு அந்த திருடங்க போயிடுவாங்க. இந்த முத்து மாலை பிள்ளையாருக்கு பின்னாடி இருக்கிற பட்டினத்தார் மேலே விழும். அப்போ சேவர் இந்த காவல்காரங்க வந்து துரத்திட்டு வரவங்க பட்டினத்தாரை பார்த்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. கழுவில் ஏற்றுறோம்பாங்க. கழுவில் ஏற்றுறதுங்கிறது இந்த தூக்கு தண்டனை மாதிரி ஒரு தண்டனை. அப்போ இவர் வந்து கண்ணை திறந்து பார்த்தோன்னே இவருக்கு சிரிப்பு வந்துடும். நம்ம ஏன் திருடுதோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல அந்த கழுமரத்தை வச்ச கண் வாங்காமல் பார்ப்பாரு. உடனே கழுமரமே தீ பிடிச்சி எரிஞ்சிடும். இதெல்லாம் பட்டினத்தாரோட சித்துக்கள். பட்டினத்தாரை பார்த்து உடனே அவர் அரசர் ஓடி வந்து இவரை கும்பிட்டுட்டு அவரும் சன்னியாசம் வாங்கிடுவார். வாங்கி பட்டினத்தாரோட பெரிய சிஷ்யர், முதன்மை சித்தியர் சிஷ்யராக பத்திரகிரியார் இருப்பார். அவர் அப்படி போயிட்டுருப்பார். அப்போ அந்த இடத்துல தான் அந்த இவரோட மேனேஜரோட ஃபேமிலி, அவங்க அம்மா, பொண்டாட்டி, பிள்ளைகள் எல்லாரும் வந்து இவர்கிட்ட வந்து பட்டினத்தார்ட்ட வந்து நீங்கள் உங்கள் சொத்துக்களை இதை கொடுக்க சொன்னீங்க, அவங்க என்னென்னா அரசர் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னோடனே உடனே இவர் வந்து அவரை விடுவிக்கணும், இந்த நிமிஷமே அவருடைய விலங்கை உடச்சி என் முன்னால் நிப்பாட்டு அப்படின்னு பிள்ளையாரை பார்த்து சொல்லுவார். உடனே பிள்ளையார் வந்து அவரை அப்படியே கொண்டு வந்து இவர் முன்னாடி நிப்பாட்டிடுவார். பிள்ளையார் வந்து காட்சி கொடுப்பார் அவருக்கு. எல்லா சுவாமிகளும் எல்லாரும் உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க பட்டினத்தாருக்கு. நான் அவங்கள விடுவிச்சோடனே நீ போய் உன்னோட உனக்கு தேவையான தான தர்மங்களை செஞ்சு நீ நல்லா இருன்னு மேனேஜரை அனுப்பி விட்டுருவார். இப்படியே இவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு போயிருக்கும்போது ஒரு கரும்பு ஒன்று கிடைக்கும் இவருக்கு. அந்த பக்கத்தில் கரும்பை எடுத்து கடிச்சு பார்ப்பாரு, கசக்கும். இது என்ன கசக்கு அப்படின்னோடனே அங்கே உள்ள ஒருத்தன் ஒருத்த ஒரு ஆள் சொல்லுவார், அது பேக்கசு கரும்பு, பேக்கரும்பு கசக்கும் அப்படிங்கிற. பேக்கரும்பு கசக்கா, அப்போ பேக்கரும்பு ஏன் என் கைக்கு வந்தது அப்படின்னு இவர் யோசிப்பார். அப்போ ஒரு அசரீரி கேட்கும், சிவனோட அசரீரி, இந்த கரும்பு வந்து நீ எல்லா கோயில்களுக்கும் போ, எல்லா கோயில்களுக்கும் போகும்போதும் இந்த கரும்பை சுவைச்சுப்பாரு. ஆனால் குறிப்பிட்ட கோயிலுக்கு நீ போகும்போது எந்த இடத்துல அந்த கரும்பு இனிக்கோ அதுதான் நீ வந்து முக்தி அடைய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லிடுவார். உடனே இவர் சரி அப்படின்ட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டுருப்பார். ஆனால் அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு வந்து எதுவுமே கஷ்டம் இல்லை, இந்த பசி தான் பெரும்பாடாக படுத்துது என்னைய. இந்த பசிக்கும் போது இதுக்காக நான் சாப்பாட்டை தேட வேண்டியிருக்கு, சாப்பிட்ட அப்புறம் நான் தண்ணி குடிக்கிறதுக்கு அலைய வேண்டியிருக்கு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட தாகமாக இருக்குது, நான் என்ன செய்ய அப்படின்ட்டு ஒரு பாட்டு பாடிட்டு உட்காந்துருப்பார். அவர் எல்லாமே அவருக்கு பாடல்கள் தான். அப்போது ஒருத்தர் வந்து தண்ணி கொடுப்பார்.
தண்ணி கொடுத்தா தண்ணி பயங்கர இனிப்பாக இருக்குது, ருசியாக இருக்குது, என்ன குடிச்சிட்டு ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னோடனே அவர் தண்ணியை கொடுத்துட்டு சிரிச்சுட்டே மறைஞ்சிருந்தார். அந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமான் தான் இவருக்கு வந்து நீரை கொடுத்துட்டு போனதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல போய் எனக்கு பசியாக இருக்கே அப்படின்ட்டு உட்காரும்போது ஒரு அம்மா அங்கேருந்து வந்து சாப்பாடு இருக்குது சாப்பிட்றியாப்பா அப்படின்பா. வாமா வா, நீ காமாட்சி மாதிரி வந்தியே அப்படின்னு சொல்லி சாப்பாடு கேட்பாங்க. இவர் கொடுத்த உடனே ரொம்ப ருசியாக இருக்குமா, நீங்கள் யார் அப்படின்னு. நீ தானே என்னை காமாட்சின்னு சொன்ன, நான் காமாட்சியே தான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க. இப்படி இறைவன் எல்லாமே பட்டினத்தாருக்கு உறுதுணையாக அவங்க இதில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவர் சீர்காழி, சி சிதம்பரம் இப்படின்னு தஞ்சாவூர் மாவட்டத்து கோயில் எல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு இடமா வந்துகிட்டு இருக்கும்போது கடைசியாக திருவொற்றியூர் வந்து சேர்றாரு. திருவொற்றியூர் வந்து சேர்ந்த உடனே திருவொற்றியூரில் வச்சு அந்த கரும்பை கடிச்சு பார்க்காரு. பார்த்தா அது இனிக்கி. ஓ, இதுதான் நம்ம இடம் போல இருக்குது அப்படின்ட்டு அந்த மீனவ இதில் கடற்கரை ஓரத்தில் அவர் இருக்கார். மீனவர்களோட மீனவராக இருக்கார். திருவொற்றியூருங்கிறது நம்ம சென்னை பக்கத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அப்போது அதுலேருந்து இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், பிள்ளைகளை கூப்பிட்டு விளையாடுவோம் வா அப்படின்னு கூப்பிடுவார். நான் விளையாடவா, உன் கூடவா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்கள் கூட எப்படி விளையாட முடியும் அப்படின்னோடனே விளையாடலாம் வா அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை எடுத்து மண்ணை வந்து சர்க்கரையாக்கி காட்டுவார். இப்படி ஒன்று ஒன்று ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தோன்னே இந்த பிள்ளைகளுக்கு ஒரே சந்தோஷமாயிரும். எல்லாம் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கையில உடனே சொல்லுவார், ஒரு நல்ல குழி பறிப்ப படிங்க, பள்ளம் பறிங்கம்பார். உடனே எல்லாரும் பள்ளமாக்கி ஒரு குழி மாதிரி ஆக்கிடுவாங்க. அதுக்குள்ளே போய் அவர் உட்காந்துருவார். உட்காந்துட்டு ஒரு கூடையை வச்சு என்னைய மூடு அப்படிம்பார். மூடுவாங்க. மூடிட்டு திறந்தா அங்கே அவர் இல்லை. ஐயோ சாமியை காணோம் சாமியை காணோம்னு அழ கத்தும்போது தள்ளி இருந்து இன்னொரு இடத்துலேருந்து வருவார். உடனே எல்லோரும் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு எல்லாம் அப்படியே குஷியாயிரும் பிள்ளைகள். இப்படியே கொஞ்சம் நேரம் விளையாடுவார். ஒவ்வொரு இடத்துலையும் குழியை தோண்டி உள்ளே போய் உட்காந்துக்கிடுவார். இன்னும் இன்னொரு இடத்துலேருந்து வருவார். பிள்ளைகளும் ஒரே சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக குழியை தோண்டி உள்ளே இறங்கினோன்னே அவர் உள்ளே இறங்கியிருந்தார். மூடிட்டு மூடியை கொஞ்சம் கழித்து திறப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்தை பார்த்த உடனே இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாயிருது. சாமியை காணோம் சாமியை காணோம்னு அவங்க தேடுதாங்க. அதுக்கப்புறம் போய் பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அவர் பெரிய மகான் சமாதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்தை எடுத்து அங்கேயே ஒரு பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அது இன்றைக்கி திருவொற்றியூரில் இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் பட்டினத்தாரோட வாழ்க்கை வரலாறு. அவர் கையில் கரும்போடு அவர் இருக்கிற காட்சியை நம்ம நிறைய இதில் பார்த்துருக்கோம். இந்த பட்டினத்தடியை பற்றி மூணு விதமான பட்டினத்தடிகள் அப்படின்னு வந்து மூ மூணு வெவ்வேறு காலகட்டத்தில் பட்டினத்தார் அப்படிங்கிற பேரில் அவரை பற்றி சரித்திரங்கள் இருக்குது. இது எந்த பட்டினத்தார் இல்லை மூணு பேரும் ஒன்றா? திருவெண் திருவெண்கள அடிகள் அப்படின்னு ஒன்று, திருவெண்காட அடிகள் அப்படின்னு ஒன்று, பட்டினத்து பிள்ளைன்னு ஒன்று, பட்டினத்தார்னு ஒன்று, இப்படி மூணு விதமான இது இருக்குது. மூணையும் சேர்த்து ஒரு இதில் போட்டிருக்காங்க.
எதுவாக இருந்தாலும் நம்ம இறைவனை நம்பி நம்ம அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சோம்னா அவர் வந்து நமக்கு தேவையானதை கொடுப்பாரு அப்படிங்கிறது. பட்டினத்தார் பசிக்கு அப்படின்னா உடனே ஒரு வீட்டு முன்னாடி நின்று கையை மட்டும்தான் தட்டுவார். தட்டிட்டு கையை நீட்டுவார். நீட்டு அவர் சொல்லுவார், அந்த கைக்கு வந்து அந்த ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு பாத்திரத்தை ஏந்தினோம்னா அதுவும் நம்மளோட பற்றில் சேர்ந்துடும். நம்ம அதை வாங்கிக்கிட்டு அப்புறம் அதை கழுவணும், அதை பத்திரப்படுத்தணும், எல்லாம் செய்யணும். கையில் வாங்குதோம் சாப்பிடுதோம் முடிஞ்சது அப்படிம்பார். அந்த மாதிரி எந்த விதமான பற்றும் இல்லாமல் இருக்கணும்பார். ஒரு வீட்டு முன்னாடி வந்து அவர் திண்ணையில் படுத்திருக்கும் போது கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கு, கஷ்டமாக இருக்குது. உடனே அப்படியே ஒரு கனவு வருது. இவர் முற்பிறவி முன்னால் வந்து அவரோட மாளிகையில் படுத்திருந்ததெல்லாம் அவருக்கு நினைவு வருது. எப்படியெல்லாம் படுத்திருந்தோம், எவ்வளோ ஒரு சொகுசு மெத்தையில் படுத்திருந்தோம் அப்படின்னு அவர் நினைக்கார். பார்த்தா திடீர்னு ஒருத்தர் வந்து அவரை இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு இது வருது. யார் அப்படின்னு பார்த்தா மருதவாணர், இவருக்கு மகனாக வந்த இறைவன். உடனே ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், என் புத்தி பேதலிக்க இருந்தது நீ காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி புத்தியை வந்து ஸ்டெடியாக வச்சுக்கணும், நிதானமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம நேர் வழியில் நடத்துனோம்னா நமக்கு நல்லபடியாக இருக்கும். ஒரு இவ்வளவு காலம் இத்தனை நூற்றாண்டு கழிச்சும் நம்ம பட்டினத்தாரை பற்றி நினைக்கிறோம், பேசுகிறோம். அவர் வழியை நம்மளும் பின்பற்றணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.